ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبد الله ورسوله. أما بعد، قال رب سبحانه وتعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال حبيبنا صلى الله عليه وسلم: فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் பசிக்கின்ற மனிதர்களுக்கு ருசிக்கின்ற உணவை கொடுத்து அதை ரசிக்கின்ற அல்லாஹுக்கே போற்றி புகழ்ந்தவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இவ்வுலகத்திற்கு ஒரு அருட்கொடையாக இறுதி நாயகமாக அனுப்பப்பட்ட முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை தங்களுடைய வாழ்க்கையாக மாற்றிக்கொண்ட உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்கள் மீதும், தாபிஈன்கள் மீதும், தபா தாபிஈன்கள் மீதும், குறிப்பாக ஜும்ஆ என்கின்ற இந்த இறை வணக்கத்தை இறைவனுக்காக நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த உன்னதமான நோக்கத்தில் இங்கு ஒன்று கூடியிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் நம் குடும்பத்தார் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக என்ற ஒரு சிறிய பிரார்த்தனையோடு ஆரம்பமாக அல்லாஹுவை என் நேரமும் என் நிலையிலும் அஞ்சி அடிபணிந்து வாழக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்கின்ற கூற்றை முன்வைத்தவனாக என்னுடைய இந்த ஜும்ஆவினுடைய முதல் உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியமிக்க எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஏராளமான படைப்புகளை படைத்திருக்கின்றான். அப்படி அவன் அந்த படைப்புகளை படைத்தது மட்டுமல்லாமல் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் அந்த படைப்பினங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரவ செய்திருக்கின்றான். அதிலும் குறிப்பாக அந்த படைப்புகளிலேயே ஒரு உயர்ந்த படைப்பாக, ஒரு கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு படைப்பாக இந்த மனித குலத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கின்றான். அவர்களுக்கென ஏராளமான அருட்கொடைகளை கொடுத்து அவர்களுக்கு கண்ணியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வழங்கியிருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அருள் வளத்தை பற்றி, தன்னுடைய நிஅமத்தை குறித்து தன்னுடைய இறைமறையில் கூறும்போது, வ இன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, நீங்கள் அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை, அல்லாஹ்வுடைய அருள் வளங்களை கணக்கிட முயன்றால், அதை ஒரு வரையறைக்குள் கொண்டு வர முயன்றால், லா துஹ்ஸூஹா, உங்களால் ஒரு பொழுதும் அந்த அருட்கொடைகளை ஒரு வரையறைக்குள் கொண்டு வர முடியாது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறையில் கூறக்கூடியவனாக இருக்கின்றான். அன்பார்ந்தவர்களே, மனித குலத்திற்கு அல்லாஹ் அப்படி ஏராளமான அருட்கொடைகளை வழங்கியிருக்கின்றான். அதிலும் குறிப்பாக அல்லாஹுவால் வழங்கப்பட்ட ஒரு அருட்கொடை தான் எந்த ஒரு குறையும் இல்லாத அன்றாட வாழ்வில் நமக்கு பயன்படக்கூடிய உச்சம் தலையில் இருந்து உள்ளம் கால் வரை நமக்கு அல்லாஹ் கொடுத்த இந்த உடல் உறுப்புகள்.
அதிலும் குறிப்பாக இந்த உடல் உறுப்புகளிலேயே ஆக மிக உயர்ந்த ஒரு கண்ணியப்படுத்தப்பட்ட ஒரு உறுப்பு இருக்கும் என்று சொன்னால் அதுதான் இந்த நாவு. பொதுவாக இந்த நாவு என்பது இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட பெரும்பாலான ஜீவராசிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. காரணம், அந்த நாவை வைத்துதான் அந்த ஜீவராசிகள், அந்த விலங்குகள், மற்ற மற்ற உயிரினங்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட தங்களுடைய உணவுகளை சுவைக்கக்கூடிய அதனுடைய ருசியை ருசி பார்ப்பதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் மனிதர்களுக்கு மாத்திரம்தான் அந்த நாவு அவர்களுடைய துக்கங்களை மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும், தங்களுக்கு ஏற்படுகின்ற இன்பங்களையும் துன்பங்களையும் வருத்தங்களையும் இன்னும் அவர்களுக்கு என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடைபெறுகின்றதோ அந்த நிகழ்வுகளை மற்றவர்களிடத்தில் பகிரக்கூடிய ஒரு அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த நாவை நமக்கு மாத்திரம் இப்படிப்பட்ட ஒரு தனி சிறப்பாக வழங்கியிருக்கின்றான். இந்த நாவை நம்முடைய இஷ்டத்திற்கு நம்மால் பயன்படுத்த முடியாது. ஏனென்று சொன்னால் மனிதர்களுக்கு முதல் எதிரியே அவர்களுடைய நாவுதான். அந்த நாவை அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தினால் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய மக்களாக இருப்பார்கள். இன்னும் இந்த நாவு என்பது இஸ்லாமிய மார்க்கம் எந்த முறையிலெல்லாம் நாம் பயன்படுத்த வேண்டும், எப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் நாம் பயன்படுத்த வேண்டும், யாருக்கு முன்னால் எந்த அடிப்படையில் நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை கூட தெள்ள தெளிவான முறையில் நமக்கு நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத் தந்திருக்கின்றது. ஏனென்று சொன்னால் இந்த உலக கூற்று என்பது கரணம் தப்பினால் மரணம் என்பார்கள். கரணம்னா என்ன? நம்ம ஒரு ஆபத்தான ஒரு நிலையில இருக்கோம், அது ரொம்ப கிரிட்டிக்கலான சூழ்நிலைக்கு போச்சுன்னா அந்த நேரத்துல நமக்கு மரணம் வருவதற்கு கூட வாய்ப்பாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் என்ன கூறுகிறது? நாவு தப்பினால் நரகம். நம்முடைய நாவு சரியான முறையில் நாம் பயன்படுத்தினால், நம்முடைய நாவை இஸ்லாம் காட்டி தந்த அடிப்படையில் நாம் பயன்படுத்தினால் நமக்கு நாளை வெற்றி இருக்கிறது என்று அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு கூறியிருக்கின்றார்கள். இதற்கு மாற்றமாக நாம் பயன்படுத்தும் போதுதான் இந்த நாவு என்பது நம்மை நரகத்தில் தள்ளக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களை, இதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனையோ பேச்சுக்களை பேசுகின்றோம். அந்த பேச்சுகளால் அதற்கு பின்னால் வருகின்ற விபத்துகளை, அதற்கு பின்னால் வரக்கூடிய ஆபத்துகளை உணராமல் நம்முடைய வாழ்க்கையில் இந்த பேச்சு என்பது இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் சொல்லுவாங்க, எலும்பில்லா நாக்கு என்ன வேணாலும் பேசும் சொல்லுவாங்க. அந்த அடிப்படையில இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏராளமான தீமையான பேச்சுகளையும் மற்றவர்களை அவதூறு கூறக்கூடியவர்களாகவும் மற்றவர்களை கோல் மூட்டக்கூடியவர்களாகவும் நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். நம்மில் ஒருவர் கூட நான் இன்றைக்கு யாரிடமும் பொய் சொல்லவில்லை, யாரிடமும் எந்த ஒரு புறமும் நான் பேசவில்லை என்று தன்னுடைய உள்ளத்தில் கை வைத்து ஒருவராலும் கூட நம்மால் சொல்ல முடியாது. அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு இந்த நாவு செய்யக்கூடிய சேட்டையின் காரணமாக இன்றைக்கு எத்தனையோ பேருடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு நம்மில் பெரும்பாலான ஆண்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான், சண்டே தான் விடுமுறை தினமாக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அந்த சண்டையே நம்முடைய வீட்டில் சண்டையாக ஆரம்பித்து இறுதியில் ஏராளமான விபத்துகளும் ஏராளமான பிரச்சனைகளும் வரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதற்கு மூலப்பொருளாக மூல காரணமாக இருக்கக்கூடியது இந்த நாவு. இந்த நாவை குறித்து ஏராளமான எச்சரிக்கையான ஹதீஸ்கள் நம்மிடத்தில் வந்திருக்கின்றது. அந்த எல்லா ஹதீஸையும் ஒன்று சேர்த்து பார்க்கும்போது இந்த நாவு என்பது ஒரு மனிதன் சரியான முறையில் பயன்படுத்தினால் அவனுக்கு வெற்றி அளிக்கக்கூடியதாக இருக்கிறது. தவறான முறையில் அவன் பயன்படுத்தினால் அவனுக்கு நரகம் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னுடைய நபிக்கு தன் திருமறையில் கட்டளை இடுகின்றான். குல் லி இபாதி, நபியே என்னுடைய இறையடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகூலு அல்லதி ஹிய அஹ்சன், அவர்கள் பேசினால் நன்மையை தரக்கூடிய பேச்சை மாத்திரம் அவர்கள் பேசட்டும். ஃபஇன்ன ஷைத்தான யன்ஸகு பைனகும், ஏனென்று சொன்னால் ஷைத்தான் என்பவன் அவர்களுக்கு மத்தியில் பேச்சை வைத்து சண்டையை மூட்டக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன் திருமறையில் கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு பேச்சு மட்டும் ஒரு அளவோடு இருந்திருந்தால் எத்தனையோ பிரச்சனைகள் குறைந்திருக்கும், எத்தனையோ விவாகரத்துகள் குறைந்திருக்கும், எத்தனையோ நட்புகள் உடையாமல் இருந்திருக்கும், எத்தனையோ உறவுகள் பிரியாமல் இருந்திருக்கும். பெற்றோர்கள் மீது பிள்ளைகளுக்கு மீது இருக்கக்கூடிய கோபம் இல்லாமல் இருந்திருக்கும். இப்படி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த பிரச்சனைகள் அனைத்திற்கும் காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், அதுதான் இந்த நாவை கட்டுப்படுத்தாமல் இருப்பது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னல் அப்தல யதகல்லம பில் கலிமாம், ஒரு அடியான் இருக்கின்றான், அவன் ஒரே ஒரு வார்த்தையை தான் பயன்படுத்துகின்றான். எப்படி சொல்றாங்க? அவன் பேரா பேராவா கட்டுரை பாணியில் பேசவில்லை, ஒரே ஒரு வார்த்தையை தான் பேசுகின்றான். மா யதபய்யனு ஃபீஹா யஸீலு பிஹா ஃபின்னார், அந்த வார்த்தையினுடைய விபரீதத்தை அறியாமல், அந்த வார்த்தையினுடைய ஆபத்தை புரியாமல் அவன் அந்த வார்த்தையை பேசுகின்றான். இதன் காரணமாக அவன் நரகத்தில் வீசப்படுகின்றான். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த தூரத்தை அவர்கள் குறிப்பிடும் போது அப்அத மிம்மா பைனல் மஷ்ரிகி வல் மக்ரிப், கிழக்கிற்கும் மேற்கிற்கும் எவ்வளோ பெரிய தூரம் இருக்குமோ அப்படிப்பட்ட தூரத்தில் அவன் நாளை நரகத்தில் வீசப்படுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களை, சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எத்தனையோ மோசமான பேச்சுக்களை பேசுகின்றோம், எத்தனையோ தவறான வார்த்தைகளை பயன்படுத்துகின்றோம், எத்தனையோ பேர் மனதை புண்படுத்தி வாழக்கூடிய மக்களாக இருக்கின்றோம். நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான வார்த்தைகள் மோசமான வார்த்தைகள் தான் இருக்கின்றது. சிந்தித்து பாருங்கள். ஆனால் ஒரு வார்த்தைக்கே இப்படிப்பட்ட ஒரு நிலைமை என்று சொன்னால் நம்முடைய வார்த்தைகள் எல்லாம் கணக்கிடவே முடியாது. இன்று பிறந்து மரணிக்கும் வரை நம்முடைய வாழ்க்கையில் அதிகமான மோசமான பேச்சுகளும் அதிகமான தீமையான பேச்சுகள் தான் ஊலா வந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு விபரீதத்தை, இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் அறிதான் என்று சொன்னால் அவன் தன்னுடைய வாழ்க்கையில் தன்னுடைய நாவை கட்டுப்படுத்தி வாழக்கூடியவனாக இருப்பான். மேலும் அது மட்டுமல்ல, இன்றைக்கு மற்றவர்கள், அதாவது இரண்டு பேர்களுக்கு மத்தியில் பிரச்சனை இருக்குது என்று சொன்னால் மூணாவதாக அந்த இடத்துல ஒரு மனுஷன் வருவான். வந்து, என்னப்பா அவன் உன்னை பத்தி இப்படி சொல்லிட்டானே, இது உங்க ஃபேமிலிக்கே உங்களுடைய குடும்பத்துக்கே ரொம்ப கேவலமாச்சே, இப்படிப்பட்ட வார்த்தையை ஒண்ணு பேசிட்டானே, இது நம்முடைய ஊருக்கே கேவலம், இது நம்முடைய நாட்டுக்கே கேவலம்னு சொல்லி இரண்டு பேர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பிரச்சனையை ஒரு மத பிரச்சனையாக, ஒரு ஊர் பிரச்சனையாக, ஒரு நாட்டு பிரச்சனையாக கொண்டு செல்லும் அளவுக்கு இன்றைக்கு நம்மோடு பழகக்கூடிய நம்முடைய நண்பர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட நட்பை நாம் சேராமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நட்போடு நாம் இணையாமல் இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வார்த்தைகளால் திகைக்கப்பட்டவர்கள். அவர்கள் ஒரு வார்த்தையை பயன்படுத்தினால் அந்த ஒரு வார்த்தையை வைத்து பக்கம் பக்கமாக நாம் கட்டுரையை எழுதலாம். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதருடைய வார்த்தைகள் இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பேச்சை மேற்கொண்டார்கள், எப்படிப்பட்ட வார்த்தைகளை கையாண்டார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். அவருடைய பேச்சு என்பது அளவான பேச்சாக இருந்தது. அவர்களுடைய பேச்சு என்பது நாம் அளக்கக்கூடிய விஷயமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய பேச்சோ அளக்கவே முடியாத மோசமான பேச்சுகளை பேசிக் கொண்டிருக்கின்றோம். மற்றவர்களை குறித்து அவதூறு பேசக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்படிதான் ஒரு நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய மனைவியில் ஒருவனான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு இருக்கின்றார்கள். அந்த நேரத்தில் யூத பெருச்சாளிகள் அல்லாஹ்வுடைய தூதரை கடந்து செல்கின்றது. கடக்கக்கூடிய யூதன் என்பவன் சும்மா செல்ல மாட்டான், அவனுக்கு ஏதாவது ஒரு வம்பு செஞ்சுட்டு தான் போகணும். அதன் காரணமாக அல்லாஹ்வுடைய தூதர் மீது அஸ்ஸாமு அலைக்கும், உங்கள் மீது நாசம் உண்டாகட்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் மீது இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை பயன்படுத்தியவனாக செல்கின்றார்கள். ஆனால் இதை கண்ட அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு பதிலளித்து விட்டார்கள். கூட இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தங்களுடைய கணவனாச்ச இப்படிப்பட்ட வார்த்தையை பயன்படுத்தி விட்டார்கள். அவர்களுக்கு கோபம், அதிகமான கோபம் ஏற்பட்டது. இதன் காரணமாக அந்த யூதர்கள் மீது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையை பாருங்க. வ அலைக்கும் அஸ்ஸாம் வ லஅனக்கும் வ கதபக்குல்லாஹு அலைக்கும், அல்லாஹ்வுடைய சாபமும் அல்லாஹ்வுடைய கோபமும் உங்கள் மீது விழட்டும், நீங்கள் நாசமடையட்டும் என்கின்ற ஒரு கோபத்தோடு இப்படிப்பட்ட வார்த்தையை விடுகின்றார்கள். அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். எல்லா மனைவிமார்களுக்கும் தங்களுடைய கணவனை யாராவது ஒருவர் அவதூறு கூறி சும்மா இருக்கும்போது திட்டிவிட்டால் கோபம் வரக்கூடியதான். அதே மாதிரிதான் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு கோபம் நிகழ்ந்தது. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கூறுகின்றார்கள், மஹ்லன் யா ஆயிஷா, யா ஆயிஷா பொறுமையாரு, இன்னல்லாஹு ரஃபீக், அல்லாஹ் வந்து ரஃபீக், வல்லாஹு யுஹிப்பு ரிஃப்க், அவன் மென்மையை விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். ஏன் உன்னிடத்தில் நான் இப்படி கடுகடுப்பு நிறைந்தவளாக நான் காண்கின்றேன் என்று தன்னுடைய மனைவிக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதுவே நம்முடைய மனைவிக்கு இப்படிப்பட்ட வார்த்தையை நாம் கூறியிருந்தால் நம்முடைய மனைவியுடைய பதில் எப்படி இருக்கும்? யோ, உனக்காண்டி தான் நான் பேசினேன், உன்னதான் அவன் திட்டிட்டு போறான், அந்த கோவன் காரணமாகத்தான் நான் அவனை திட்டினேன்னு சொல்லி நம்மள்கிட்ட பதில் அளிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்த இடத்தில் பொறுமையா இருக்காங்க. ஏ ஆயிஷா, நான் சொன்னதை நீ கவனிக்கலையா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தையை நீ கவனிக்கலையா என்று தன்னுடைய மனைவியான ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவர்கள் கூறினார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க என்ன சொன்னீங்க? வ அலைக்கும், அவர்கள் மீது நாசம் உண்டாகட்டும் என்று ஒரே ஒரு வார்த்தையை நான் பதிலளித்தேன். அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். அருகில் இருக்கக்கூடிய ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கூட அந்த வார்த்தை கேட்காமல் இருந்தது. அருகில் இருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்திய வார்த்தைகள் கேட்காமல் இருந்தது என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை என்பது இன்றைக்கு தூரத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு நாம் பேசக்கூடிய வார்த்தை கேட்கும் அளவுக்கு நாம் பயன்படுத்துகின்றோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்தார்கள், இந்த நாவு என்பது நன்மையான விஷயத்திற்கு மாத்திரம்தான் பயன்பட வேண்டும், தீமையான விஷயத்திற்கு பயன்படுத்தப்பட்டால் அது நாளை நமக்கு மறுமையில் மிகவும் ஒரு கேள்விக்குரிய விஷயமாக மாறிவிடும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்தார்கள். அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பாருங்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஏராளமான வார்த்தைகள் நாம் பயன்படுத்துகின்றோம். அந்த வார்த்தையினுடைய விபரீதத்தை புரியாமல், அந்த வார்த்தையினுடைய ஆபத்தை உணராமல் நாம் இன்றைக்கு பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம். சிந்தித்து பாருங்கள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு அவையில் இருக்கின்றார்கள். அப்போது உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகின்றார்கள். வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, மன் நஜாத், நஜாத்னா என்னன்னு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்காங்க. இன்றைக்கு நம்முடைய மக்கள்கிட்ட நஜாத்துன்னு கேட்டோம்னா அவங்களுடைய பதில் எப்படி இருக்கும்? இவங்க அந்த வஹாபி, தௌஹீத் மக்கள், ஜாக் மக்கள், டிஎன்டிஜே மக்கள், இவங்க தான் நஜாத்து. ஆனா அன்பார்ந்தவர்களே, நஜாத்துக்கு என்ன அர்த்தம்னா வெற்றியாளர்கள். அந்த சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர் வந்து கேட்காங்க, மன் நஜாத், யாரு வெற்றியாளர்கள், வெற்றினா என்னன்னு அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்காங்க. பொதுவா ஒரு கேள்வி கேட்கப்படுதுன்னா, அதாவது போன்னா என்ன, மொபைல் போன்னா என்னன்னா அப்படின்னு நம்மகிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்கப்பட்டால் மொபைல் என்பது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மொபைலுக்கான ஒரு டெபினிஷனை கொடுத்துட்டு மொபைல் என்பது எனப்படும் என்று முடிப்போம். அதே மாதிரி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெற்றி என்பது அம்சிக் அலைக்க பிலிசான், உன்னுடைய நாவை கட்டுப்படுத்துவதில் இருக்கின்றது. இன்றைக்கு நம்மிடத்தில் வெற்றி என்பது என்ன அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டுனா ஏகப்பட்ட பிலாசிகள் நம்ம பேசியிருப்போம். வெற்றி என்பது டிசிப்ளின் தான், வெற்றி என்பது ஒழுக்கத்துல இருக்கு, வெற்றி என்பது உங்களுடைய ஸ்கில்ஸ்ல இருக்கு, வெற்றி என்பது உங்களுடைய சின்சியாரிட்டில இருக்கு, இப்படின்னு ஆயிரக்கணக்கான விளக்கங்களை கொடுக்கக்கூடியதாக இருப்போம். அன்பார்ந்தவர்கள், முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், வெற்றி என்பது நாவை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்தில் தான் இருக்கிறது என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பார்ந்தவர்களே, ஏன் நம்ம நாவை கட்டுப்படுத்தணும்? ஒரு கோபத்துல, ஒரு ஆத்திரத்துல ஒரு மனிதனை நம்ம திட்டிருப்போம். பிறகு நம்ம இடத்துல வந்து ஒரு மனிதர் கேட்பார், ஏங்க அந்த மனுஷனை பத்தி இப்படி திட்டிட்டீங்க, நான் திட்டணும்னு நினைச்சு திட்டல, என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, என்னால அடக்க முடியல, ஒரு கோபத்துல நான் அப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்திட்டேன்னு ஈஸியா நம்ம சொல்லிட்டு போயிருவோம். அன்பார்ந்தவர்களே, இந்த நாவை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயம் என்பது இலகுவான காரியம் அல்ல. அது அல்லாஹ்வுடைய வார்த்தையை நாம் படித்தால் மாத்திரம்தான் நம்முடைய நாவை நம்முடைய சுய கட்டுப்பாட்டில் நாம் வைத்திருக்க முடியும். அன்பார்ந்தவர்களே, ஒரு நாள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். அப்போது சுஃபியான் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வராங்க. வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, எங்களுடைய விஷயத்துல நீங்க அதிகமா பயப்படக்கூடிய விஷயம் என்னது அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டாங்க. அதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகின்றார்கள், ஃபஅகத பிலிசானிஹி, தங்களுடைய நாவை வெளியே நீட்டி, ஹாதா, இந்த விஷயத்தை தான் உங்களை குறித்து நான் மிகவும் அஞ்சுகிறேன் என்று நாவை குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிக அதிகமாக அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, ஆரம்பமாக என்ன சொன்னாங்க? வெற்றி என்பது நாவை கட்டுப்படுத்தக்கூடிய விஷயத்தில் இருக்கிறது. வெற்றி என்பது நாவை ஒருவர் தன்னுடைய சுய கட்டுப்பாட்டில் தன்னுடைய கைக்குள் வைத்தால் அவர்தான் வெற்றியாளர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் கூறினார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக அஞ்சக்கூடிய ஒரு விஷயம் என்று சொன்னால் அதுவும் இந்த நாவுதான். அன்பார்ந்தவர்களே, இப்படிப்பட்ட இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கும் எனக்கும் மட்டும் கூறிய வார்த்தைகள் அல்ல. அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்களுக்கு கூறப்பட்ட வார்த்தைகள்.
அவர்களோ அல்லாஹ்வுடைய தூதருக்கு முழுமையான முறையில் கட்டுப்படக்கூடிய ஒரு மக்களாக வாழ்ந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கை என்பது எவ்வாறாக இருந்தது? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வார்த்தையை கூறினார்கள் என்று சொன்னால் அந்த வார்த்தைக்கு முழுமையாக அப்படியே கட்டுப்படக்கூடிய மக்களாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஹிஜ்ரத் செய்வதற்கு கட்டளையிட்ட போது தங்களுடைய சொத்துக்களை விட்டு, தங்களுடைய குடும்பங்களை விட்டு, தங்களுடைய வியாபாரங்களை விட்டு, தங்களுடைய இடங்களை விட்டு விட்டு ஒரு வார்த்தைக்கு கட்டுப்பட்டவர்களாக வேறொரு ஊரிற்கு பயணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் அப்படிப்பட்ட நபர்களுக்கு கூறப்பட்ட ஒரு வார்த்தையாக இருந்தது. அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். நாம் இன்றைக்கு எத்தனையோ உரைகளை கேட்டுக்கொள்கின்றோம், எத்தனையோ உபதேசங்களை கேட்கின்றோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் என்பது மிகவும் குறைவானதாகத்தான் இருக்கிறது. அன்பார்ந்தவர்களை சிந்தித்து பாருங்கள். இது ஒரு நாக்கு என்பது ஒரு அரை கிலோ தருமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அரை கிலோ தேராத இந்த நாக்கு என்பது 6 அடி உயரம் உள்ள 70 கிலோ 80 கிலோ மனிதனுடைய நிலைமையை அப்படியே புரட்டி போடுகிறது என்று சொன்னால் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்மில் எத்தனையோ பேர் பட்ட பெயர்களை சொல்லி அழைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஏன்? அந்த பட்ட பெயரை கூறினால் மாத்திரம்தான் அவருடைய அங்கு அடையாளமே நமக்கு ஞாபகம் வருகிறது. அன்பார்ந்தவர்களே, இதை போன்ற ஒரு மோசமான விஷயங்களில் இருந்து நாம் முற்றிலும் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில் கூறும்போது, மா யல்ஃபிது மின் கௌலி இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும், பயன்படுத்தக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் ஏடுகளில் பதிவு செய்து கொண்டிருக்கிறது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய வார்த்தைகளை கவனமான முறையில் பயன்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் தங்களுடைய தோள்பட்டையில் 2 மலக்குகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நியமித்திருக்கின்றான். அந்த மலக்குகள் நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கட்டும், நம்முடைய செயல்களாக இருக்கட்டும், அப்படிப்பட்ட அந்த விஷயங்களை எல்லாம் அவர்கள் குறிப்பிட்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நல்ல வார்த்தைகளை பேசக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். மேலும் அதன் அடிப்படையில் வாழக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் என்று துவா செய்தவனாக என்னுடைய ஜும்ஆவினுடைய முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், லா ஆகிபத்து லில் முத்தகீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன், நபீனா முஹம்மத் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வன்னாசி அஜ்மஈன், அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, முதலாவது உரையில் நாவும் நரகமும் என்கின்ற தலைப்பின் கீழ் ஒரு சில விஷயங்களை மாத்திரம் பார்த்தோம். இன்னும் அந்த நாவை நாம் எந்த முறையில் பயன்படுத்த வேண்டும், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாவை குறித்தான என்னென்ன எச்சரிக்கைகள் எல்லாம் செய்திருக்கின்றார்கள் என்கின்ற விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். அன்பார்ந்தவர்களே, நம்ம எல்லாம் ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இந்த மாதத்தில் நம்மில் பலரும் அதிகமான இபாதத்துகளை இறை வழிபாட்டில் மூழ்கி இருப்பார்கள். எப்படி என்று சொன்னால், அது தொழுகையாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், சதக்காவாக இருக்கட்டும், ஜக்காத்தாக இருக்கட்டும், இப்படி ஏராளமான இபாதத்துகளை நாம் செய்யக்கூடியவர்களாக இருப்போம். மேலும் அந்த மாதத்தில் குறிப்பாக நாம் நோன்புகளை நோக்கக்கூடியவர்களாக இருப்போம். இந்த நோன்பு நம்மிடத்தில் இருந்து அல்லாஹ்விடம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் நம்முடைய வார்த்தைகள் என்பது உண்மையான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், மல்லம் யதா கவுலு ஸூரி வல் அமல பிஹி. யாருடைய பேச்சிலும் யாருடைய செயல்களிலும் பொய் இருக்கிறதோ அவர்களிடத்தில் இருந்து இந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படாது. மேலும் கூறுகின்றார்கள், ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்து ஃபீஹி. இந்த விஷயத்துல அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. அவர் குடிக்காமலாக இருந்தாலும் சரி, பருகாமல் இருந்தாலும் சரி, உண்ணாமல் இருந்தாலும் சரி, அல்லாஹ்விற்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் இன்றைய நேற்று முந்தானத்திலிருந்து நம் நோன்புகளை நோக்கக்கூடியவர்களாக இருக்கும். அப்பனா நம்முடைய வாழ்க்கையில இந்த நோன்பு என்பது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வார்த்தைகள் என்பது உண்மையான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சு என்பது உண்மையான பேச்சாக இருக்க வேண்டும். நம்முடைய நடத்தைகள் என்பது உண்மையான நடத்தையாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நோன்பு வைத்தால் மாத்திரம் போதாது. அந்த நோன்பில் அதிக அதிகமான நல்ல அமல்களை செய்யக்கூடியதாக இருக்க வேண்டும். அதிக அதிகமான குர்ஆனை ஓதக்கூடியதாக இருக்க வேண்டும். அதிக அதிகமாக தொழுகையில் ஈடுபடக்கூடியதாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு தொழுகை என்பது எப்படி இருக்கின்றது? நோன்புடைய முதல் நாளில் தொழுவான், அதற்கப்புறம் 27 வரும். அந்த 27ல தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். இறுதியில பார்த்தோம்னா அந்த 27ஓட அவங்களோட தொழுகை முடிஞ்சிருச்சு. அதற்கப்புறம் அடுத்த ஆண்டு ரமலானில் தான் அந்த நபர்களை நாம் காணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில் தான் நம்முடைய இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தொழுகை என்பது ரமலானில் மாத்திரம் கிடையாது. அந்த தொழுகை என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தாங்கள் வாழக்கூடிய, அதாவது ஒரு மனிதனுக்கு எப்போது தொழுகை கடமையாகிறதோ அந்த நாளில் இருந்து அவன் மரணிக்கும் வரை தொழுகை என்பது கடமையாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, இதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையில் அதிக அதிகமாக தொழுது நம்முடைய பேச்சுகளையும் சரியான முறையில் அமைத்துக் கொள்ள பாக்கியத்தை வல்ல ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் தந்தல் புரிவானாக என்ற ஒரு பிரார்த்தனையோடு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகீமுஸ் ஸலாஹ்.